சிஎஸ்கே அணி ஐந்து முறை பட்டத்தை வென்றுள்ளது. இந்த முறை வென்றால் அதிக பட்டத்தை வென்ற அணி என்ற சாதனையை படைக்கும். கடந்த பன்னெண்டு வருஷமாக மும்பை இந்திய அணி தனது முதலாவது ஆட்டத்தில் தோல்வியை தழுவியுள்ளது. இந்த மோசமான நிலையை மாறுவதற்கு எம்ஐ அணிக்கு பெரிய சவாலாகும். இறுதிப் போட்டிக்கு மூணு முறை முன்னேறிய கோப்பையை நழுவவிட்ட அணி ராயல் சேலஞ்சு. வணக்கம். நாம் பெருமளவில் எதிர்பார்த்த பதினெட்டாவது ஐபிஎல் திருவிழா. உலகத்தில் உள்ள முன்னணி கிரிக்கெட் வீரர்கள் ஒரே இடத்தில் சந்திப்பது எவ்வளவு எதிர்பார்ப்பு. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கொல்கத்தா ஈடன் கார்டனில் கோலாகல தொடக்க விழா. நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் பெங்களூரு ராயல் சேலஞ்ச் அணியும் மோதுகின்றன. சென்ற பல வருஷங்களை போல் இந்த வருஷமும் வழக்கமாக பத்து அணிகள் வியூகத்திற்கு ஏற்ப புதிய வீரர்களை ஏலத்தில் எடுத்து பட்டை தீட்டி வருகின்றனர். தேவையில்லாத பழைய வீரர்களை கழட்டி விட்டுள்ளனர். கேப்டன்கள், கோச்சுகள் மாற்றமும் நடந்துள்ளது. இந்த முறை அஞ்சு கேப்டன்கள் மாறியுள்ளனர். ஒவ்வொரு அணியாக பார்ப்போம். Chennai Super Kings. Chennai Super Kings அணியில் பேட்டிங் சாதனையாளர்களாக ருதுராஜ் கெய்க்வாட், ராகுல் திரிபாதி, ஜடேஜா, பதிரானா, ஜாமி ஓவர்டான் என திறமையான ரசிகர்களுக்கு பஞ்சமே இல்லாமல் உள்ளது. ஆல்ரவுண்டராக ரச்சின் ரவீந்தர், அஸ்வின், விஜய் சங்கர், சாமி கரன், அன்சுலே காம்போஜ், தீபக் சீடா, ஜாமி ஓவர்டான். பவுலிங்காக கலீல் அகமது, நூர் அகமது, சவுத்ரி குர்பாஸ் ஆகியோர் வரிந்து கட்டுவார்கள். பட்டத்தை வெல்வதற்கு எப்பொழுதும் முன்னதாகவே செல்லும் சிஎஸ்கே அணி ஐந்து முறை பட்டத்தை வென்றுள்ளது. இந்த முறை வென்றால் அதிக கோப்பைகளை வென்ற அணி என்ற சாதனையை படைக்கும். டோனி கேப்டனாக இல்லாவிட்டாலும் ஆலோசனை மற்றும் வெற்றிகளில் அவரின் பங்கு அதிகமாக காணப்படும். சென்ற வருஷம் மயிரிழையில் கோப்பையை கோட்டை விட்ட சிஎஸ்கே அணி இந்த முறை கோப்பையை கைப்பற்ற வரிந்து கட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் டோனி விடைபெறவும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கின்றனர். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். தற்போது சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கோப்பையை தக்க வைப்பதற்கு பல முயற்சிகளை செய்து களமிறங்குகிறது. ஏலத்திற்கு முன்பாகவே நீக்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயரை பஞ்சாப் அணி வாங்கியுள்ளது. மூத்த வீரரான ரஹானே தலைமையில் கே. கே. ஆர். அணி களம் இறங்குகிறது. கொல்கத்தா அணியில் பெரிய மாற்றமில்லை. கடந்த ஆண்டு சுழற்பந்தில் முப்பத்தெட்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரின் கூட்டணி அப்படியே தொடர்கிறது. Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Quinton de Kock, Rahmanullah Gurbaz என வீரர்களுக்கு குறைவில்லை. மும்பை இந்தியன்ஸ் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணி கடந்த ஆண்டு பதினாலு ஆட்டங்களில் நாலு மட்டுமே வெற்றி பெற்று கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டது. ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து ஒதுக்கிவிட்டு ஆல்ரவுண்டர் ஹர்ஷித் பாண்டேவை கேப்டனாக நியமித்ததில் கோபமடைந்த உள்ளூர் ரசிகர்கள் பாண்டேவுக்கு எதிராக வான்கடே மைதானத்தில் பலமுறை கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை பதிவு செய்தனர். ஆனால் ஐ. சி. சி. ஹோப் உலக சாம்பிய கோப்பையில் ஹர்ஷித் பாண்டே சிறப்பாக விளையாடினார். ஆகையால் மும்பை ரசிகர்கள் பாண்டேவை ஏற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளனர். பேட்டிங்கில் Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, Rickelton, Will Jacks, Corbin Bosch போன்ற திறமையான பேட்ஸ்மேன்களையும் Santner, Trent Boult, Deepak Chahar, Mujeeb Rahman, Karan Sharma போன்ற பவுலர்களும் இருக்கிறார்கள். கடந்த பன்னெண்டு வருஷமாக மும்பை இந்திய அணி தனது முதலாவது ஆட்டத்திலே தோல்வியை தழுவுது. இந்த மோசமான நிலையை மாற்றுவதற்காக எம்ஐ அணியின் பெரிய சவாலாகும். மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சேப்பாக் மைதானத்தில் சிஎஸ்கே அணியுடன் எம்ஐ அணி முதல் ஆட்டத்தில் மோதுகிறது. குஜராத் டைட்டன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐபிஎல்லில் அறிமுகமான குஜராத் அணி முதல் போட்டியிலேயே கோப்பையை வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டாவது இடத்தை பிடித்து கடந்த ஆண்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு இடம்பெறாமல் எட்டாவது இடத்திற்கு போனது. அதனால் அணியில் பல மாற்றங்கள் செஞ்சு செய்திருக்காங்க. பதினஞ்சே முக்கால் கோடிக்கு ஜோஸ் பட்லரை வாங்கியுள்ளனர். ஜோஸ் பட்லரும் கேப்டன் சுப்மன் கில்லும் தொடக்க ஆட்ட நாயகர்களாக ஆடுவார்கள் என தெரிகிறது. இவர்களின் தொடக்கம்தான் அவர்களின் வெற்றி வாய்ப்பை தீர்மானிப்பதில் முக்கிய பங்காக இருக்கும் என்று கூறுகின்றனர். பந்து வீச்சில் Rashid Khan, Rabada, Siraj, Ishant Sharma, allrounder Glenn Phillips நம்பிக்கை கொடுக்கிறார்கள். சாய் சுதர்ஷன், வாஷிங்டன் சுந்தர், சாய் கிஷோர், ஷாருக்கான் ஆகிய நாலு தமிழர்கள் இந்த அணியில் அங்கம் வகிப்பது ஒரு சிறப்பாக தமிழ் மக்களுக்கு கருதப்படுகிறது. புதிதாக முகமது சிராஜ், ககிசோ ரபாடா, பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் வேகப்பந்து வீச்சாளர்களாக இணைந்துள்ளனர்.
ஹைதராபாத் சன்ரைசர்ஸ். கடந்த ஆண்டு இறுதிப் போட்டியில் தோல்வியை தழுவிய ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணி மூணு முறை இரநூத்தம்பது ரன்களை குவித்து சாதனை நிகழ்த்தினார்கள். இதில் பெங்களூருக்கு எதிராக இரநூத்தி எண்பத்தேழு ரன்களை குவித்தது அதிக ஸ்கோரை பதிவு செய்து புதிய சாதனையாகும். Travis Head, Henry Klaasen, Abhishek Varma, Nitish Kumar Reddy, Ishan Kishan, Kamindu Mendis மிரள வைக்கக்கூடியவர்கள். Captain Cummins, Mohammed Shami, Adam Zampa, Harshal Patel, ராகுல் சாகர் என பந்து வீச்சும் திடமாகவே காணப்படுகிறது. ஒருங்கிணைந்து செயல்பட்டால் வீறுநடை போட்டு கோப்பையை வெல்லலாம். பெங்களூர் ராயல் சேலஞ்ச். இறுதிப் போட்டிக்கு மூன்று தடவை முன்னேறிய கோப்பையை நழுவ விட்ட அணி ராயல் சேலஞ்சு பெங்களூர். உலகத்தரம் வாய்ந்த பேட்ஸ்மேன் விராட் கோலி முக முதல் சீசனிலிருந்து இந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறார். புதிய கேப்டனாக ரஜத் படிதாரை நியமித்திருக்கிறார்கள். Phil Salt, Liam Livingstone, Tim David, Jacob Bethell, Hazlewood, Romario Shepherd, Bhuvneshwar Kumar, Ngidi என நட்சத்திர வீரர்கள் இங்கு களம் இறங்குகிறார்கள். இந்த பதினெட்டாவது ஆண்டிலாவது இறுதி தடையை கடந்து கோப்பையை வெல்வார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல். முன்னாள் சாம்பியனான ராஜஸ்தான் ராயல் தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் இருப்பது பெரிய பலமாகும். ஆனால் Jos Buttler, Ashwin, Yuzvendra Chahal, Trent Boult போன்ற பிரதான வீரர்களை தக்க வைத்து கொள்ள தவறிவிட்டனர். இதனால் Jofra Archer, Theekshana, Hasaranga, Deshpande, Fazalhaq Farooqi போன்ற புதிய பந்து வீச்சாளர்களின் கூட்டணியின் தாக்குதலை தொடுக்க முடிவு செய்துள்ளனர். பேட்டிங்கில் கேப்டன் சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால், நிதிஷ் ராணா ஆகியோரை மலைபோல் நம்பியுள்ளது இந்த ராஜஸ்தான் ராயல் அணி. ஐபிஎல்லில் அனைவரது கவனத்தையும் ஈர்க்க வரும் ஒரு வீரர் வைபவ் சூரியவன்ஷி. பதிமூணு வயது நிரம்பிய இந்த பாலகரை ஒரு கோடியே பத்து லட்சத்திற்கு ஏலம் எடுத்துள்ளது ராஜஸ்தான் ராயல் அணி. ஐபிஎல்லில் குறைந்த வயதில் விளையாடும் வீரராக இவர் திகழ்கிறார். இதற்கு முன் பதினாறு வயதுக்கு கீழ் எந்த வீரரும் ஐபிஎல்லில் கலந்து கொண்டதில்லை. பீகாரை சேர்ந்த இவர் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஐம்பத்தெட்டு பந்துகளில் சதம் அடித்து சாதனை புரிந்துள்ளார். பஞ்சாப் கிங்ஸ்.
இருபத்தாறு கோடிக்கு வாங்கப்பட்ட ஸ்ரேயர் ஐயர் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டனாக வழிநடத்த உள்ளார். Josh Inglis, Maxwell, Stoinis, Marco Jansen, Yuzvendra Chahal, Arshdeep Singh, Priyansh Arya ஆகிய வீரர்கள் இந்த அணிக்கு கலக்குவதாக களம் இறங்குகின்றனர். லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் ஐ.பி.எல் வரலாற்றில் அதிக தொகையாக இருபத்தேழு கோடிக்கு ரிஷப் பாண்டேவை ஏலம் எடுத்து அவரையே கேப்டனாக ஆக்கியுள்ளது Lucknow super giant. David Miller, Nicholas Pooran, Ravi Bishnoi, Mayank Yadav, Avesh Khan, Akash Deep போன்ற இந்த அணியில் வெற்றிக்கு பாடுபட உள்ளனர். டெல்லி கேபிட்டல்ஸ் ஐ.பி.எல்லில் அதிக தோல்வியை சந்தித்தது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இந்த அணிக்கு அக்ஷர் பட்டேல் புதிய கேப்டனாக உள்ளார். இவரை தவிர முகேஷ் குமார், குல்தீப் யாதவ், டி நடராஜன், மோஹித் சர்மா, அபிஷேக் பாஸ் ஆகியோர் விளையாட உள்ளனர். இந்த முறை ஐந்து அணிகளின் கேப்டன்கள் மாற்றப்பட்டுள்ளனர். ஆட்டத்துக்கு இடையே ஒரு வீரரை எடுத்துட்டு அவருக்கு பதிலாக மாற்று வீரரை போடும் இம்பேக்ட் விதிமுறை இந்த சீசனிலும் தொடர்வதால் ரன் குவியலுக்கு பஞ்சம் இருக்காது. கடந்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சிக்சர்கள் பந்துகள் பறந்தன. இந்த ஆண்டும் அதனை மிஞ்சினாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எல்லா அணிகளை பார்த்தாலும் வலுவாக தோன்றுகிறது. யாருடைய கை ஓங்கும் என்பதை இப்போது கணிக்க இயலாத ஒரு காரியமாக உள்ளது. மே இருபத்தஞ்சு வரை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம்தான். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.